ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, என் செல்ல பிள்ளைகளே, நீண்ட நேரமாக நல்ல செய்தி தர இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை தவற விட்டுவிட்டு பிறகு வருந்தி விடாதே. இதோ இந்த முருகப்பெருமானின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் அருளை பெறுவாய். ஆகையால் நீ எதற்கும் பயந்து விடக்கூடாது, கலங்கக்கூடாது. இந்த நல்லதொரு காலையில் நான் ஒன்று சொல்லட்டுமா? அதற்காகத்தானே உன் வீடு தேடி வந்துள்ளேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. இதோ உன் வீட்டில் கூடிய விரைவில் மங்களகரமான பல நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. புதிய நேரம், புதிய நாள் உன்னை நெருங்கி ஓடோடி வருகிறது. எந்த சூழலிலும் பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு. உன்னை ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. அடுத்தவர்களை பார்த்து என்றும் பொறாமைப்படாதே. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாதே. நல்லது மட்டும் செய். நீ செய்யும் நல்லதில் இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்துவிட்டேன் என் செல்லமே. என்னை வரவேற்க நீ தயாராக இரு. உனது இரக்கமுள்ள குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னத மனோபாவம், எந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுத்த காண சகிக்காத மனம், அப்படி இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கிறாய். வாழ்க்கை இது உன் பாதை. உனக்கான பாதை மட்டுமே. உன்னுடன் பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். பணம், பொருள் என இந்த இரண்டுமே வாழ்க்கையில் மனிதனின் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் குணத்தையே மாற்றும் அவ்வளவு வல்லமை படைத்தது. இன்பமே கடைசி வரைக்கும் நிலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் எண்ண வேண்டாம். ஆம் செல்லமே, ஏனென்றால் அனைத்தும் மாறும். நேற்றைய நினைவுகள் பயனற்றது, நாளைய நினைவுகள் கேள்விக்குரிய. இன்று மட்டுமே நிஜம், நடப்பது மட்டுமே நிஜம். ஆகவே வாழ்க்கையை ரசித்து கடந்திடு. ஒவ்வொரு நொடியும் கஷ்டங்கள் வரும்போது கலங்கக்கூடாது. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஆனால் கடவுள் கஷ்டத்தை தருவார். அது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனைகளை தாங்க முடியும் என்று உணர்த்தத்தான்.
உன்னால் அனைத்தையும் இந்த முருகப்பெருமானின் துணையோடு கடந்து போக முடியும். எப்போதும் உனக்காகவே நல்வழி இருக்கிறது என் செல்லமே. இன்றோடு உன் மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பியுள்ளேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிதான். நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது உன்னை வந்து சேரும் பொன்னான நேரம் இது. இன்னொன்று சொல்லட்டுமா உனக்காக? வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொக்கிஷம்தான். எல்லாமே இருள் சூழ்கின்ற நேரமாக இருக்கிறதே என கவலைப்படாதே. நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு இந்த முருகப்பெருமான் தரும் சத்திய வாக்கு. நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக நிற்பேன். நான் இன்னொன்று சொல்கிறேன் கேள். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை அறவே அந்த இடத்திலிருந்து விட்டுவிடு. அவற்றின் நினைவுகளை கூட நீ துடைத்து விடு. நீ விரும்பியோ அல்லது விரும்பாமலோ அதை ஏற்றுக்கொண்டு உனக்கு நீயே துரோகத்தை இழைத்து கொள்ள வேண்டாம். ஆம் செல்லமே, அமைதியாக போவது தவறில்லை. அமைதியாக போவது தவறில்லை. உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேற்ற உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருகிறேன். ஆம் செல்லமே, பிறகு பார், உன் இல்லத்தில் செல்வங்கள் பெருகும். உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகத்தான் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்ப வேண்டாம். உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நிற்பேன். மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளத்தில் அன்புபூர்வமாகவும் செயல்படுத்தி நடக்க பழகிக்கொள். அப்படி உன் வாழ்க்கையில் செயல்படத் தொடங்கினால் துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். உன் அனைத்து துன்பங்களும் விலகும். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அது நன்மைக்காகவே நடக்கிறது என்பதை மட்டும் முழுமையாக நம்பு. என் செல்ல பிள்ளையாக நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போலவே நல்லதாகவே நடக்கும். எல்லா மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடைபெற நான் அருள்பாலிப்பேன். ஆகவே வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாக இருக்க வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. இன்னொரு முறை சொல்கிறேன் கேள். யாரும் ஜெயிப்பதற்காகவோ அல்லது தோற்பதற்காகவோ யாரும் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. உன் பிரார்த்தனையை முருகா முருகா என்று தினமும் என்னிடம் கூறிக்கொண்டே இரு. ஏனென்றால் பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு.
முழு மனதோடு பிரார்த்தனை செய்ய செல்லமே, நிச்சயமாக அதற்கான பலன் கிடைக்கும். எப்படி உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதோ அதே போலத்தான் உன்னுடைய பிரார்த்தனைக்கு நிச்சயமாக நல்லதொரு வழி பிறக்கும். முருகா முருகா ஓம் முருகா போற்றி கந்தா போற்றி என்று என் நாமத்தை கூறிவிட்டு சொல். அனைத்தையும் தீர்த்து வைக்க உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என் செல்லமே, கவலைப்படாதே. நீண்ட நேரமாக நல்ல செய்தி தந்துவிட்டேன். உன் இல்லத்திற்கே வந்து உனக்கு நல்லதொரு செய்தியை இன்னைக்கு அருள் சொல்லியிருக்கிறேன். அதை தவறவிடாமல் நான் சொல்படி நீ நடந்தால் உன் வாழ்க்கை வசந்தமான பூஞ்சோலையாக மாறும் என் செல்லமே. ஆம், நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, தைரியமாக இரு, துணிச்சலோடு செயல்படு. நீ நல்ல நிலையில் வளர்ந்து வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழாது. நான் பார்த்து கொள்கிறேன். உண்மையாக இரு, உன் கடமையை மட்டும் செய். முயன்றால் எதுவும் முடியும் என் செல்லமே. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.